வணக்கம். எப்படி இருக்கு? ஸ்னோ மலை மலை மாதிரி குவிஞ்சிருக்குது. இப்போ தான் இதை க்ளீன் பண்ணிட்டு போகிறாங்க. மரமெல்லாம் இது பண்ணி சின்ன ஒரு சிலிப்பரியாக தான் இருக்குது. கரையோரமாக தான் போகலாம். ஆனால் இதெல்லாம் மரமெல்லாம் மூடி நல்ல அழகாக இருக்குது. ஒரு பக்கம் அழகாக, ஒரு பக்கம் நல்ல குளிரும். வணக்கம். வீட்டுக்கு பின்னுக்கு எப்படி ஸ்னோ அடிச்சிருக்கா? அடித்து வேலியெல்லாம் மூடி வீடுகளுக்கு மேலே எல்லாம் அப்படியே ஸ்னோ தான். நடந்து போகிறோண்டா. என்ன மாதிரி இது பண்ணி எல்லாம் கிளியர் பண்ணி போயிருக்கண்டு பாருங்க.
ஸ்னோலாம் அப்படியே மேலுக்கு மரத்தில் கிடக்கு. இந்த எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே முழுக்கல்லையும் அழகாக இருக்குது. இந்த ரெண்டு மரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆள் நிற்கிற மாதிரி இருக்குது. வேலியோரமெல்லாம் ஸ்னோ தான் அப்படியே பட்டிருக்குது. இந்த ஒரு அடி ஒன்றரை அடிக்கு உயரமாக இருக்குது ஸ்னோ கொட்டி.